அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு மலேசிய தமிழறிஞர் இர.ந.வீரப்பன், ந குறில் நா, மலேசிய தமிழறிஞரும் உலகத் தமிழர் மேம்பாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டவருமான இர.ந.வீரப்பன் பிறந்த தினம் இன்று. இலங்கையின் பேர் மலேசிய தமிழர், பேர்னா நா வீரப்பன், இர.ந.வீரப்பன் மலேசிய தமிழர்னு குறிப்பிடுறாங்க. ஆனால் இவர் வந்து பிறந்தது இலங்கையில் நுவரெலியா தோட்டத்தில் 1930 உப்பு சத்தியாகிரக வருஷத்தில் பிறக்கிறார். அங்கிருந்து தமிழகத்துக்கு புலம்பெயர்ந்து பின்னர் மலேசியாவில் குடிபெயர்ந்தவர். மலேசியாவை தாய்நாடாக மதித்தவர். 1953இல் ஈச்சமர தோட்ட தமிழ் பள்ளியில் தொடங்கி.